அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அதற்கு அருகாமையில் உள்ள கழனி வாசலுங்கிற இடத்துல 3 kilowatt solar on grid system installation பண்ணி 78,000 நம்ம மானியமாக வாங்கி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்லா உயரமான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே விக்ரம் பிராண்டோட 545 வாட்ஸில் 6 பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட்டும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங்கு, இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சேர்ந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mrs. Jameela Beevi அவங்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டே 10,000 வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணதான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம், அதுவும் 78,000 மானியத்தோடய நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் இருக்கிற எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.